ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அப்படியே பரட்டுங்க. அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல 58வது அதிகாரத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா பாருங்க, பல நேரங்கள்ல நம்ம ரொம்ப உபவாசிக்கிறோம். ஆனா உபவாசிக்கும் போதெல்லாம், இந்த 40 நாள் உபவாசத்தை செய்யும் போதெல்லாம் 3வது 4வது வசனத்தை அப்படியே செஞ்சிடறோம். உங்க மனசுக்குள்ள உங்க கையில இருக்கிற வேதத்துல இருக்கிற வசனத்தை வாசிச்சு பாருங்க. நம்ம எப்படி உபவாசிக்கிறோமா? நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படியெல்லாம் 40 நாள் தான் அவங்க அழிஞ்சே போகணும், அதுக்கு உபவாசம். ஆண்டவரே நிர்மூலப்படுத்தும் ஆண்டவரே, அப்படிதானே நம்ம ஜெபம் பண்றோம் பல நேரங்கள்ல. அப்ப நம்மளுடைய உபவாசத்துடைய அளவுகோலை இன்னைக்கு அப்படி மாத்திட்டோம். ஆனா நீங்க எப்படி உபவாசிக்கணும்னு ரொம்ப தெளிவா அந்த வசனம் சொல்லி கொடுக்கிறது பாருங்க. 6வது வசனம், அக்கிரமத்தின் கட்டுகளை, அதைத்தாங்க இன்னைக்கு இவ்வளவு நேரம் அருளுரையா கேட்டிருக்கிறோம். அதிகாரத்தின் அடக்குமுறைகளால் விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டோருக்கு அவர்களை அக்கிரமத்தின் கட்டுகளில் இருந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? விடுதலை செய்ய வேண்டும். நுகத்தடிகளின் பிணையல்களை நெகிழ்த்திட வேண்டும். அடிமையா ஒரு மனுஷனை எடுக்கின்ற பொழுது அவனுடைய கழுத்துல ஒரு மரப்பலகையை மாட்டி அதை லாக் பண்ணி விடுவார்கள். அதுதான் நுகத்தடி. அந்த நுகத்தடியினுடைய அந்த பிணையல்கள், அந்த லாக்கை அன்லாக் பண்ணுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அடுத்தது, நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குங்கள். பசியோடு இருப்பவர்களுக்கு நான் மட்டும் சாப்பிடாம இருக்கிறது உபவாசம் இல்லைங்க. என் பக்கத்துல ஒருத்தன் பசியா இருக்கான், அவன் சாப்பிட்டானான்னு நான் சிந்திக்கிறது தான் உபவாசம். சரியா? துரத்துண்ட சிறுமையானவர்களை சேர்த்துக் கொள்வது, வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் வஸ்திரம் கொடுப்பது. கடைசியா ஒண்ணு இருக்கு, அதை வாசிங்களேன். உன் மாம்சமானவனுக்கு அப்படின்னா என்னங்க? உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருக்க வேண்டும். அப்ப என்ன போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கோமா? தன்னாலும் ஐயா, என்னைய மாதிரி இவர் ஒரு சக மனிதருங்க இல்லையா? என்னை போல மாம்சம் உள்ள ஒரு மனிதர், சக மனிதர். இந்த சக மனிதனுக்கிட்ட என்னைய நான் ஒளித்து வைக்காமல் இருக்க வேண்டும். எப்படி? பார்க்கும் போதெல்லாம் பிரதர் பிரைஸ் லார்ட் பிரதர், நல்லா இருக்கீங்களா பிரதர் அப்படிங்கிறது. அங்கிட்டு போன உடனேயும் வாக்கியத்தை நீங்க முடிச்சுக்கங்க, நான் உங்க கையிலே கொடுத்துட்டேன். அப்ப சக மாம்சம் உள்ள மனிதனுக்குல மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறோமா, அல்லது உள்ளிருப்பதுதான் வெளியே வருகிறதா? அதுவும் எல்லாரோடும் சமாதானமா இருக்க ஆசைப்படுவதாய் வருகிறதா? வரணும்ல. அதைத்தான் அன்றைக்கு எஸ்தர் செய்தார். அதைத்தான் அன்றைக்கு சீஷர்களும் செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டார்கள். அதைத்தான் அன்றைக்கு இயேசுவும் செய்தார். எப்ப நம்ம இதை செய்கிறோமோ உண்மையிலேயே என்ன நடக்கும் தெரியுமா? 8வது வசனத்தை கொஞ்சம் வாசிப்போமே.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பைப் போல உன் வெளிச்சம் எழும்பி
நல்லா கவனிச்சுக்கங்க. நம்ம பேச ஆரம்பிக்கும் போதே எழும்பி பிரகாசிக்கணும்னு பேசணும். இப்ப இங்க வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது, இதையெல்லாம் நீங்க செய்யும் பொழுது விடியற் காலத்து வெளுப்பை போல உங்கள்
எழும்பி பிரகாசி
வெளிச்சம் எழும்பி
சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து
உங்களுடைய சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்த்து நீதி உங்களுக்கு முன்னாடி போகும்,
நீதி உனக்கு முன்னாலே கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
கர்த்தருடைய மகிமை பின்னாலே காக்கும். அன்னைக்கு நம்ம படிச்சோம், ஆண்டவருடைய மகிமை மாட்சிமை நமக்குள் வந்திருக்கிறது, எனவே எழும்பி பிரகாசிக்கணும்னு. இன்னைக்கு நம்ம படிச்சிருக்கிறோம், ஆண்டவருடைய மாட்சி எனக்குள்ளாக, கடவுளுடைய மகிமை என்னை பின்பற்றி வர வேண்டும், எனக்கு பின் சென்று வர வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு நான் மற்றவர்கள் மேல் கரிசனையோடு இருக்க வேண்டும், விளிம்பு நிலையில் இருப்பவர்களோடு கரிசனையோடு இருக்க வேண்டும். அப்படி செய்கிற போது மட்டுமே நம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்க முடியும்.